அயோத்தி வாரார்.
ஆரே
அயோத்திக்கு வந்தல்ல
ஓ
காடு மலைகள் எல்லாம் கடந்து அயோத்தியாபுரி பட்டணத்தின் அரண்மனைக்கு வந்தார்.
வந்தாடி.
அரண்மனைக்கு வந்த உடனே தசரத மன்னனாகப்பட்டவர் மாமுனிவரை கண்டார்.
என்னாச்சு?
வருக வருக வென்று வரவழைத்து அவர்களுக்கு உப உபச்சாரங்களை எல்லாம் செய்து விருந்தோம்பல் முடிக்க வேணும் என்று, ஐயா நீங்கள் வந்த காரணத்தை சொல்லுங்கள், தாங்கள் வந்ததற்கு அடியேன் நான் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியவில்லை அப்படின்னு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அவருக்கு ஏற்ற ஒரு அரிய ஆசனத்தை எடுத்து போட்டார்.
வரவழைத்து சரி என்று விவரம் சொல்லுங்க ஐயா. ஆமா. சரி சரி போட்டார்.
அடியா ஆசனத்திலே அமர்ந்திருக்க, அப்பா தசரத மன்னா, உன்னை நாடி வந்தேன் ஒரு உபகாரம் கேட்டு.
சரி மன்னா, எத்தனை உபகாரம்னாலும் செய்தோம் ஐயா.
ஐயா உங்களுக்காக எத்தனை உபகாரம் வேண்டாலும் நான் செய்வேன், என்ன வேண்டும் மட்டும் எங்களிடத்திலே சொல்லுங்கள் அப்படின்னு உடனே அயோத்தியாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய அரசா, நான் வாழ்ந்து வரக்கூடிய தாடகை வனத்துக்குள்ளே உலகத்தின் நன்மைக்காகவே ஒரு யாகத்தை வளர்த்து வருகிறேன்.
ஆ விவரத்தை கூறுங்கள் ஐயா. சரி. ஆ சரி வருகின்றேன்.
அந்த யாகத்தை அணைப்பதற்காக தாடகை என்று சொல்லக்கூடிய அசுர அரக்கி சிறுநீரை கழிப்பது, உதிரத்தை விடுவது, மாமிசங்களை போடுவது, எச்சியை துப்புவது, இப்படியாகவே அசுத்தம் செய்து அசுத்தம் செய்து அந்த அக்கினி யாகத்தை வளர்க்க விடாமலே செய்து வருகிறாளப்பா அப்படின்னு உடனே அப்பந்தான் தசரத மன்னன் சொன்னார், ஐயா அப்பேற்பட்ட தாடகை வதை முடிப்பதற்கு உங்களுக்கு எத்தனை படைகள் வேண்டுமோ அத்தனை படைகளையும் அழைத்து கொண்டு போங்க.
சரி. ஆமா. சரி. சர். ஆமா. என்னாச்சு? ஆ என்ன சொல்கிறார்? ஆ சரி. ஆ கொண்டு போங்க ஐயா, கொண்டு போங்க ஐயா.
தசரதா, எத்தனை படை வந்தாலும் அவளை யுத்தம் செய்து அழிக்க முடியாது.
முடியாது.
அப்படியா?
அப்ப அடியனே வரட்டுமா?
அப்படியானா நானே வந்து அந்த தாடகை வதை முடிக்கட்டுமா?
ஆமா ஐயா.
அப்பா தசரதா, நீ வந்தாலும் அந்த தாடகையை வதை முடிக்க முடியாது.
முடியாதா?
அப்படின்னா என்னதான் செய்வது?
ஆ சொல்லுங்க ஐயா.
உன்னுடைய ஒரு மகனாகப்பட்ட நான்கு ஆண் குழந்தையிலேயும் முதலாவது பிறந்தவன் மூத்த மகனாகப்பட்ட அயோத்தியாபுரியை ஆள வந்தார் ராமமூர்த்தியே வரவேணும் என்று சொல்ல, அப்ப தசரத மன்னனுக்கு ஒண்ணுமே ஓடல.
ஆ சரி. ஆமா. சொன்னபோது என்ன ஓடல?
தவமிருந்து பெற்ற திருமகன் மூத்தவன் ஹரிராமனை முறித்து அவனை பிரிந்து கொஞ்ச நேரம் கூட நம்ம இதுவரைக்கும் இருந்தது இல்லையே, ஸ்ரீராமனை பிரிந்து சிறிது நேரமும் இருந்தது இல்லையே, அப்பேற்பட்டு என் மகனை உங்களோடு அழைத்து போகிறேன் என்று சொன்னா என்னால் மனதை ஏற்றுக்கொள்ள முடியுமா ஐயா?
ஆமா. இல்லையே. ஆமா. சரி. என்னய்யா? அம்மையா.
நானே வருகிறேன், என் படைகளையும் அழைத்து வருகிறேன்.
ஆ வருகிறேன்.
ஸ்ரீராமன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பந்தான் சொல்லுகின்றார் இந்த விஸ்வாமித்திர மாமுனிவர்,
விவரம் தெரியாது. என்னாச்சு? ஆ ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை நடக்கும் போது ஆ
தசரத மன்னா, ஸ்ரீராமனை ஸ்ரீ சிறு பையன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய்.
ஆமா.
ஆனால் இப்பூமியிலே அவதரித்த காரணத்தை செய்வதற்கு ஸ்ரீராமமூர்த்தியாலே முடியும் அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லி கொண்டிருக்க,
ஆமையா. வாக்குவாதம் நடக்கும்போது அப்போது குருவாகிய வதிஷ்ட மாமுனிவர் அப்படியே வந்தார்.
ஆமா. சரி. மாமுனிவர் வந்தார்.
தசரத மன்னா, பெரியவர்களை வெகு நேரம் காக்க வைக்கக்கூடாது.
மன்னா, கூடாது கூடாது.
ஒரு பெரிய மனுஷன் வந்தா அவருக்கு என்ன தேவையோ உடனே கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆ ஆமா. சரி. பெரிய மனுஷன் பேசும்போது எகன முகனையா பதில் சொல்லக்கூடாது.
ஆ கூடாது.
ஆமா.
ஆமா.
சரி.
அதே சரி.
அப்படி இருக்கும்போது ஸ்ரீராமமூர்த்தியை உன்னோடு உன்னை பிரிந்து அழைத்து போவாய் என்று நீ கவலைப்படுகிறாய்.
ஆ ஆமையா.
ஹரிராமமூர்த்தி சென்றால் மட்டுமே அக்காரியம் நிறைவேறும் அப்பா.
ஆமா.
அதனால அவரோடு நீ அனுப்பி வைத்தால் என்னவென்றார்.
ஆஹா.
அப்படின்னு உடனே தசரத மன்னனுக்கு பேசுவதற்கு மறு வார்த்தை இல்லை.
என்ன? இல்ல,
குலகுரு சொன்ன பிறகு எதுவும் பேச முடியுமா அப்படின்னு உடனே கவலைப்பட்டார், கண் கலங்கினார், கையை நெறித்தார்.
முடியாது. சரி. ஆ நெறித்தார்.
ஆன போதிலும் கண்ணனை அனுப்பி வைப்பதற்கு சம்மதம் சொன்னார்.
சரி.
அப்போ இந்த விஸ்வாமித்திரர் சொன்னார், அப்பா தசரதா, உன் மகனாகப்பட்ட ஸ்ரீராமமூர்த்தி கன்னி மகனாகவே இருந்து வருகிறார்.
எப்படி? ஐயா ஆ வருகின்றார்.
கன்னிராமனை அழைத்து சென்றேனேயானால் திரும்பி வரும்போது கல்யாண ராமனாகவே உனக்கு திருப்பி கொடுப்பேன்.
ஆ கொடுப்பேன் என்றார்.
அப்போ கன்னிராமனை உனக்கு கல்யாண ராமனாக திருப்பி தாரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்டுமண்டை சம்மதித்து விஸ்வாமித்திர மாமுனி ஸ்ரீராமனை அழைக்க ஸ்ரீராமன் எல்லோரிடத்திலும் விடைகளை பெற்றார்.
சரி. ஆமையா. ஆமையா. அழைக்க சரி.
அப்ப இந்த லட்சுமண பெருமாள் சும்மா இருந்தாரா?
இருக்க மாட்டார்ல.
அப்பா, அண்ணனை பிரிந்து அடியே நான் இருக்க முடியாது, நானும் அவரோடு சென்று வருகிறேன் என்று ஹரிராமமூர்த்தியும் லட்சுமண பெருமாளும் விஸ்வாமித்திர மாமுனியுமாக ஆட்டவண்டி சம்மதித்து ஆட்டவண்டி சம்மதித்து மூன்று பேரும் ஒன்று கூடி தாய் தகப்பன் இடம் அது விடைகளையும் வாங்கி கொண்டு எங்க எங்க வாராராம்?
என்ன? முடியாது என்று என்னையா என்னையா மதித்து கூடிய இதே கொண்டு தானாரே
தாடகை வனத்துக்குத்தான், தாடகை வனத்துக்குத்தான் தாமோதர வாரார்.
அனத்துக்கு தாயே வாராரே
அங்கே தாடகை வனத்துக்குத்தான் தாமோதரன் வாரார்.
ஆரே
வனத்துக்கு வந்தபோது ஐயா விஸ்வாமித்திர மாமுனிவரே, நீங்க யாருக்கும் அஞ்ச வேண்டாம், எவருக்கும் பயப்பட வேண்டாம்.
போது ஐயா வேண்டாம்.
லட்சுமணனும் நானும் இரு பேர்களும் வலதுபுறமும் இடதுபுறமுமாகவே காவல் காத்து வருகிறோம்.
ஆ ஆ வருகின்றோம்.
அதனால நீங்க யாகத்தை வளர்க்க ஆரம்பிங்கன்னார்.
ஆமையா.
அப்ப யாகத்தை வளர்க்க ஆரம்பிங்கன்னா உடனே உலகத்தின் நன்மைக்காகவே இருக்கக்கூடிய யாகத்தை வளர்க்க ஆரம்பித்தார் இந்த விஸ்வாமித்திர மாமுனி.
சரி. ஆமையா.
யாகத்தை வளர்க்க வளர்க்க ஸ்ரீ ராமமூர்த்தியும் லட்சுமண பெருமாளும் இடப்புறமாகவும் வலப்புறமாகவும் இருவேர்களும் சுத்தி சுத்தி வந்து காவல் காத்தார்கள்.
சரி, என்ன ஒரு கண்ணினுடைய இமையானது எப்படி படீர் படீர்னு அடிக்குமோ அதே மாதிரி சுத்தி கொண்டு வருகின்றார்களா?
ஆமா, வருகின்றார் வருகின்றார்.
அப்போ வில்லோடு அம்போடு அம்பாரா துணிகளோடு பானத்தை வைத்தபடியாகவே பாதுகாப்பாகவே நின்று வருகிறார்கள்.
சரி, ஆமா,
அப்படி யாகம் வளர்க்க வளர்க்க புகை மண்டலங்கள் சூழ்ந்து காடெல்லாம் புகை மண்டலம் உயர்ந்து நிற்க உடனே தாடகை அசுர அரைக்கி பார்த்தா, இப்பேற்பட்ட கிழவனுக்கு எத்தனை முறை யாகத்தை வளர்த்தாலும் புத்தி வரமாட்டுக்கே.
என்னய்யா? ஆமா, ஆஹா, பார்த்தா ஆமா, எத்தனை நேரம் சொன்னாலும் கேட்க மாட்டோம்கார.
ஒரு நேரமா ரெண்டு நேரமா எத்தனை முறை யாகத்தை அழித்தாலும் புத்தி இல்லா கிழவே இந்த காட்டுக்குள்ளே யாகத்தை வளர்க்கிறானா, இதோடு இவனை முடித்து விட வேண்டும் அப்படின்னு காட்டுக்குள்ளே அவைய சத்தம் போட்டு காலெடுத்து வைத்தா.
எத்தனை நேரமா சொல்லியாச்சு. ஆமா ஆமா, அதான கேட்டேன். ஆஹா,
காடே கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்குது.
அந்த சின்ன மனுஷியா
காட்டில் உள்ள காக்கா பச்சி பறவை எல்லாம் பறந்து செல்கின்றது.
செல்கின்றது.
வரும்போது மரங்களை பிடுங்கி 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 எறிந்து பயரோடு புரி வேரோடு பிடுங்கி எறிந்து மிருகங்களை எல்லாம் அடித்து கொன்று யாகத்துல போட வேணும் என்று வந்து கொண்டிருந்தார்.
ஆமா, சரி சரி சரி, ஆமா, அவன் போட்டு வருகின்றாள்.
அவையம் போட்ட உடனே விஸ்வாமித்திரர்
அடே அப்பா,
யார தூங்குதவங்களை எழுப்பவா?
இல்ல, தாடக தாடக சவுண்ட் அப்படி போடுதா?
நாய் கூட எஞ்சி ஓடி போயிட்டு.
பெரிய உருவம் இல்லையா?
பிறகு
தாத்தாவுடைய திருநாயை திறந்
திரு வாயை திறந்தால் தெரு,
தாத்தாவுடைய திருவாயை திறந்தால் திருநாயும் ஓடிவிடும்.
ஆனா ஓடாது,
எங்க ஓடி போச்சு?
அண்ணா ஓடி போச்சு.
இல்லைங்க வந்துரும்.
என்னமோ கிட்டே வர மாட்டோம்ட்டு ஓடுது.
ஆமா.
அதான் வருது. திரு வாயை திறந்தோம்னா தெருக்கள் உள்ள நாய்கள் பூரா வந்து பார்க்கும், பேர்பட்ட வாயாங்கும்.
அம்மா பிறகு
அப்போ இந்த தாடகை அசுர அறைக்கு அவைய சத்தம் போட்டு வந்த உடனே அப்பா ஹரிராமா அதோடு வந்து விட்டால் இந்த தாடகை அசுர அறைக்கு பெண்ணுன்னு நினைக்காத அவ பெரிய பேயப்பா, அவளை வதை முடிக்க வேண்டும் என்று சொல்ல ஆட்டும் என்று சம்மதித்த ஆகாய மார்க்கமாக வரும்போது தாடக அரக்கியத்தான் தாடக அரக்கியத்தான் தானே வதம் செய்யவே அம்பதை எடுப்பாரா, பானத்தையும் போடுவா.
சரி, ஆமா, சரி, பேயி சொன்னபோது வருகின்ற போது
பானத்தையும் போடும் போது பானத்தை ராமபிரான் ஒண்ணு ஒன்னா போடுதாரு.
ஆமா, பொய் பானத்தை போட்டார்.
அவ உடம்புல போய் முள்ளு மாதிரி குத்துது.
ஆமா, அவளுக்கு சீவ முள்ளு குத்துனா எப்படி இருக்கும்?
அவளுக்கு ஒண்ணுமே செய்யல.
ஆமா, புடுங்கி புடுங்கி எரிஞ்சிட்டு வர.
மலை மாதிரிலாம் இருக்கா என்ன செய்யும்?
அதான் அவளுக்கு முள்ளு தச்ச மாதிரி இருக்கு.
முள்ளு குத்துத மாதிரி அங்கங்க உடம்புல இந்த அம்பெல்லாம் குத்தி குத்தி இருக்கு.
அன்புகளை புறம் பெற அம்புகளை புறம் பெரக்கி எரியுதா.
அப்ப அதை பிச்சு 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 தூர போட்டுக்கிட்டு ஆகாய மார்க்கமாகவே தாடகை அசுர அறைக்கு வாரார்.
சரிதான், வருகின்றாள்.
பார்த்தார் ஹரிராமமூர்த்தி, இவளை என்ன செஞ்சாலும் அதை செய்ய முடியாதோ அப்படின்னு சொல்லி கடைசியாகவே சக்தி உள்ள பானத்தை போட்டார்.
ஆஹா, முடியாதோ? சரி, ஆஹா,
அப்போ பானத்தை போட உடனே சக்தி உள்ள பானத்தை போட
சரி, ஆமையா
ராமபிரான் போட்டதோ ராமபாணமாகப்பட்டது.
ஆமையா,
அந்த அம்பதையும் ஹரிராமமூர்த்தி அவர் ராமபாணம் போடும் போது ராமபாணம் அது என்ன என்ன செய்துதான்
ஆரா எவேறு போது போடும்போது
ராமபாணம் போடும் போது ராமபாணம் ஏ என்ன என்ன ஆடுறாரோ ஏ ஆ.
அந்த ராமபாணம் போடும் போது தாடக மார்ப துளைக்குதை
போது ஐயோ
அது மறுபக்கம் பாயுதை மார்ப துளைத்தல்ல மறுபக்கம் பாயும் போது ராமபாணத்தை போட்ட உடனே தாடகை மார்பை துளைத்து மறுபக்கம் ஊடுருவி பாய்ந்தது.
ஐயோ மோ போது பாய்ந்தது.
அப்போ அலறி கீழே விழுந்தா.
ஆஹா,
மவ காடே சரியா இருக்கு.
சரிதானே?
இந்த ராம பாணத்துடைய மகிமை வந்து
அவன்
சரி,
இந்த ராமபாணத்தை எங்க உபயோகப்படுத்தினாலும் அந்த ராமபாணமானது அந்த போட்ட பானம் மறு பக்கம் ஊடுருவி பாயுமா.
ஆமா, என்னய்யா? சரி, பாயும்.
இப்போ ஒரு மனுஷன் மேல போட்டாங்கன்னா முன்மா முன்னோடி பாய்ஞ்சதுன்னா பின்னோடி ஊருடி பாஞ்சு திருப்பாக்கடலில் போய் தீர்த்தமாடி மறுபடியும் ஹரி ராமனுடைய அம்பராய கோயிலில் வந்து தஞ்சம் அடையுமா.
சரி, ஆமா, சரி, ஆமா, ஆமா, ஆ ஆ, சரி, ஆமா.
ராமபாணத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை உண்டு.
ராமருக்கு எந்த எதிரிகள் உண்டோ அத்தனை எதிரியும் அழிச்சுத்தான் வருவான்.
ஆமா ஆமா
ஆ,
அப்ப இந்த ராம பாணமாகப்பட்டது தாடகை மார்பை துளைத்து மறுபக்கம் ஊடுருவி பாய, அப்ப இந்த மாரீசனும் சுபாகுவும் அம்மாவுடைய சத்தத்தை கேட்டு ரெண்டு பேரும் ஓடி வராங்க.
பாயும் போது சரி, ஆமா, உதரத்தை கண்டு உதரம் வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ வந்த உடனே ஏன் அம்மாவை கொன்று விட்டாருன்னா அப்பேற்பட்டவன் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஓடி வந்தாங்க.
சரி, யாரா இருக்கும்? சரி சரி,
சுபாகு முன்னால வந்தா.
வந்தா.
வந்த உடனே ஸ்ரீராமனுடைய பாணமாகப்பட்டது அவனையும் கொன்று விட்டது.
ஆஹா, சரி, கொன்றது.
பார்த்தான் மாரீசன், அம்மாவை கொன்ற பாணம் அடியேனையும் கொன்று ஓடும்,
என்ன செய்கிறான்? ஆமா, தமையனை கொன்ற பானம் தன்னையும் கொல்லும் என்று.
தமையனை கொன்ற பாணம் தன்னையும் கொல்லும் என்று அவன் திருப்பாறு கடலுக்கு போய் ராமா ராமா என்று ராமநாமத்தை சொன்னான்.
சரி, அப்படியே நாமத்தை சொன்னான்.
ராமபாணம் ஒண்ணுமே செய்யல.
ஆ, செய்யல.
ராமா என்று சொன்னவர்களுக்கு எந்த விதமாகப்பட்ட சேதமும் கிடையாது.
ஆ, கிடையாது.
ராமநாமத்துக்கு அத்தனை மகிமை இருக்கான்.
அதேதான் ராமனுடைய துதியை சொன்னாலே அந்த சத்தத்தை கேட்டு ராமபாணமானது அப்படியே ஆகாயத்தில் சுத்தி கொண்டு நிற்குமா.
ஆமா ஆமா சரி
சரி
சரிதான்.
அப்ப ராமா ராமான்னு சொன்ன உடனே சுபாகுவை கொன்ற பாணம் ராமாவென்று சொன்னதுனால மாரீசனை ஒன்றும் செய்யாமல் திருப்பார் கடலிலே நீராடி தீர்த்தமாடி ஸ்ரீராமனுடைய அம்பாரா துணியிலே வந்து அமர்ந்திருந்தது.
சரி, ஆமையா, சரி,
அப்ப தாடகையை வதை முடித்து விட்டு உலகத்தின் நன்மைக்கான யாகத்தை முடித்தார்கள்.
ஆமையா, ஆமா,
ஸ்ரீராமமூர்த்தி தாடகையவே சங்கரித்து விஸ்வாமித்திர மாமுனி லட்சுமண பெருமாள் ஸ்ரீராமமூர்த்தி தாடகை வனம் கடந்து மூவேர்களுமே நடந்து வருகின்றார்கள்.
ஆமையா, சரி, கடந்து வருகின்றார்கள்.
அப்படி நடந்து வரும் வேளையில வேலை நடந்து வரும் வேளையில
வேளையிலே வேளையிலே
அந்த அடர்ந்த வனம் சோலையில
சோலையிலே
பாலடைந்த இடம் அதைத்தான் பாலடைந்த இடம் அதைத்தான் ஒரு பர்ணக சாலையைத்தான்
பதைத்தான் இடமதைத்தான் சாலையைத்தான்
பார்த்துட்டாரு ஹரிராமன்.
ஹரிராம
காட்டுக்குள்ளே இப்படி கால்நடையாக வரும்போது பாலடைந்த கட்டிடத்தை கண்டார்.
ஆமையா கண்டார்.
பாலடைந்த கட்டிடத்தை கண்ட உடனே ஸ்ரீராமமூர்த்தி, ஏனையா இந்த காட்டுக்குள்ளே இப்படி ஓர் இடமாகப்பட்டது பாலடைந்து இருக்கிறது, என்ன காரணம் அப்படின்னு உடனே அப்ப விஸ்வாமித்திரர் சொல்லுகிறார், அப்ப ஹரிராமா, இந்த இடத்திலே அன்று ஓர் நாளையே அகலிகை என்ற பெண்கொடியாளாகப்பட்டவள் வாழ்ந்து வந்தார்.
சரி. ஆ அவன் அனல் பறக்கின்றத. சரி. என்ன ஐயா? சரி. ஆமா. ஆஹா.
அகலிகை என்ற பெண்கொடியாளாகப்பட்டவள் வாழ்ந்து வரக்கூடிய காலத்திலே அகலிகைன்னு சொன்ன அழகிலே சிறந்தவ.
சரி. ஆமையா.
அம்மா அழகுன்னா பேரழகி.
ஆ சரி. பேரழகி.
அம்மா அப்போ பேரழகியாகப்பட்ட அகலிகையாகப்பட்டவ ஆதி கையிலே அமிர்தத்திலே பிறந்தவ.
ஆ சரி.
ஒரு சாபத்தினாலே கல்லாக போகும்படியாகவே சாபத்தை பெற்றவள் அகலிகை.
ஆமா. சரி.
அப்பேற்பட்ட இடம்தானப்பா இந்த இடம்.
ஆ ஆமையா.
ஸ்ரீராமா, அந்த அகலிகை பெண்கொடியால் கல்லாக போகும்படி சாபத்தை பெற்றான்னா அவளுக்கு விமோசனம் உன் பாதம் தொட்டாத்தான் கிடைக்கும், இல்லைன்னா அவளுக்கு விமோசனம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி நடந்த விவரத்தை சொல்லி கொண்டு வரும்போது ஸ்ரீ ராமமூர்த்தியினுடைய பாதமாகப்பட்டது ஒரு கருங்கல்லு மேல் படிந்தது.
ஆமா. சரி. கிடைக்கும். ஆ இல்ல. வருகின்ற போது ஆ
அப்ப கருங்கல்லுக்கு மேல படிந்த உடனே கல்லாக இருந்தவள் பெண்ணாக உருவெடுத்து ஸ்ரீ ராமமூர்த்திக்கு முன்னாலே நிற்கிறார்.
சரி. ஆஹா.
ஸ்ரீராமமூர்த்தியை கண்டு தரிசித்த அந்த அகலிகைக்கு விமோசனம் கொடுத்த ஹரிராமமூர்த்தியாகப்பட்டவர் அவர் அந்த பாதைகளை கடந்து அவர் எங்க எங்க வாராரானா அகலிகையை விமோசனமோ கொடுத்து கொண்டு வாரபோல் அவர் நாட்டிலேயும் நல்ல நாள் நாவலர்கள் புகழும் நாள் அது மிதிலாபுரி பட்டணந்தான், அது மிதிலாபுரி பட்டணந்தான்.
ஆமையா. என்னையா செய்கின்றார்? ஆமா. வரானாயே ஓ போதி நாடு நாடு பட்டணந்தாயே
இவர்கள் மூவேர்களும் வாரா.
அதான் ஒரு அந்த டவர் சொன்னாங்க.
அப்ப மூவேறு வாரபோ
போது
மிதிலாபுரி பட்டண நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, மிதிலாபுரி பட்டணம் என்று சொல்லக்கூடிய நாட்டிலே ஜனக மகாராஜ மன்னன் சிறப்பாகவே வாழ்ந்து வருகின்றார்.
ஆமையா. நாட்டில வருகின்றார்.
ஜனக மகாராஜாவுக்கு ஒரே ஒரு அழகான பெண் குழந்தை, பூமாதேவி கொடுத்த பொக்கிஷம்.
சரி. ஆ, பெண் குழந்தை. சரி.
பேழை பெட்டியிலே பிறந்தவள் ஜனகன் பெற்ற திருமகள். அவள் பேரு ஜானகி சீதாதேவி.
ஆமையா.
சீதா பிராட்டியானவள் சிவதனுசோடு பிறந்தவ.
பிறந்தவ.
அப்போ நிலத்தை ஜனக மகாராஜாவுடைய நிலத்தை உழும்போது பேழை பெட்டியிலே கண்டெடுத்தவள் சீதாதேவி.
ஆ. ஆமையா.
சீதாதேவி பிறக்கும் போதே சிவதனுசோடு பிறந்தாளாம்.
ஆமா.
அந்த ஓலை சுவடியும் ஒன்று இருந்ததா.
சரி.
அந்த ஓலை சுவடியில என்ன எழுதியிருந்தது?
என்னதுய்யா?
சிவதனுசோடு பிறந்த இந்த சீதாதேவியாகப்பட்டவளை நாளை ஒரு காலம் மணமுடிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் அரசகுமாரர் யாவராக இருந்தாலும் இந்த சீதாதேவி வளர வளர சிவதனுசும் சேர்ந்தே வளரும்.
சரி. இருந்தாலும் ஆமையா.
சீதாதேவிக்கு ஒரு வயசுனா சிவதனுசுக்கு ஒரு வயசு, சீதாதேவிக்கு ரெண்டு வயசுனா சிவதனுசுக்கு ரெண்டு வயசு.
ஆமா. ஆ. ஆமையா.
அப்போ சீதாதேவி வளர வளர சிவதனுசு வளரும்.
சரி.
திருமணம் முடிக்கக்கூடிய நேரம் சுயம்வரம் வைக்கும் போது இந்த சிவதனுசை யார் ஒருவர் வளைக்கிறார்களோ சிவதனுசை இந்த வில்லை வளைத்தவர்களுக்குத்தான் சீதாதேவியை மணமுடித்து கொடுக்க வேண்டும், கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த ஓலை சுவடியில எழுதியிருக்கு.
ஆமா. ஆமையா. வேண்டும். ஆ, எழுதியிருக்கின்றது.
அப்போ அப்பேற்பட்ட அழகு திருமகளாகப்பட்ட சீதாதேவியை ஆனந்தமாகவே வளர்த்து வரும்போது சீதா பிராட்டியாகப்பட்டவள் பதினாறு வயது வரைக்கும் பக்குவமாகி வளர்க்க பதினாறு வயதிலே பெண்ணவளா சீதாதேவி அவ ஆளாகி இருக்கும் போது
ஆமா. வருகின்ற போது ஆமையா. தேவி போது
ஆளாகி இருக்கும் போது அன்னையான சீதாதேவி பூத்து நிறைந்தாளே புஷ்பவதி பெண்ணுமா அவள் ஆளாகி இருக்கும் போது தலைக்கு தண்ணி ஊத்துவாளா ஊத்துவா சாஸ்திரத்தை கழி.
போது தேவி ஆளே மாநாள் போது வார இப்பார.
சாத்திரங்கள் முடிப்பார், சடங்கு சாஸ்திரங்கள் முடிப்பார்.
சீதாதேவி பதினாறு வயதிலே பக்குவதி பெண்ணாக தலைக்கு தண்ணீரை ஊற்றினார்கள், சடங்கு சாஸ்திரத்தை கழித்தார்கள்.
ஆமா. சரி.
அப்போ அழகோடு இருக்கக்கூடிய அன்னை சீதாதேவிக்கு பதினாறு வயதிலே சுயமரங்களை வைக்க வேணும் என்று சொல்லி அவனை கடை ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களையும் அமர வைக்க கல்யாணம் என்று சொல்லி சீதாதேவிக்கு சுயம்பரம் என்று மிதிலாபுரி பட்டணமே ஜெகஜோதியா இருக்கு.
ஆமையா. ஆமையா. ஆமா. சரி. ஆமா.
பந்தல் அலங்காரம் எல்லாம் சிறப்பாக செய்து புஷ்பம் கொண்டு வந்து புஷ்பத்தினால் அலங்கரித்து சீதாதேவியின் சிவதனுசையும் கொண்டு வர வேண்டும் என்று ஐம்பத்தாறு தேசத்து அரசகுமாரர்கள் அமர்ந்திருக்க சீதா பிராட்டிக்கு சுயம்பரம் என்று சொல்லி ஏழு எட்டு தோழி பெண்களோடு சீதாதேவி பத்தடுக்கு மாளிகையிலே பந்தடித்து விளையாடி கொண்டிருந்தார்.
செய்து ஆமையா வேண்டும். சரி. ஆமையா. ஆமா.
ஆயிரம் கிங்கினிமார்கள் சேர்ந்து அந்த சிவதனுசையை தூக்கி கொண்டு வந்தாங்களாம்.
சரிதானே.
ஒருவர் ரெண்டு பேர் அல்ல,
அதை வில்ல தூக்கிட்டு வரல,
ஆயிரம். ஆ
ஆஹ்
சாணுக்கு சாணு முளத்துக்கு முளம் தடியை கொண்டு நவட்டி நவட்டி கொண்டு வராங்க.
ஆ சரி. சரிதானே.
அடே அப்பா வில்ல தூக்க.
ஆயிரம் கிங்கினிமார்கள்,
ஆமா
சரிதானே.
ஆஹ்
கிஞ்சின்னா பெரிய பெரிய வீரர்கள்.
ஆமா.
பெரிய பெரிய வீரர்கள்.
ஆமா.
அப்போ ஆயிரம் கிங்கினிமார்கள் சென்று அந்த சிவதனுசை கொண்டு வந்து மத்தியிலே வைத்தார்கள்.
சரி. சரிதான்.
அவங்க அவங்க அரசகுமாரர்கள் சுத்தி சுத்தி உட்கார்ந்து பார்த்தாங்க.
ஆஹா,
இந்த வில்ல வளைப்பதான் பெரிய காரியம், இவ்வளவுதானா அப்படின்னு நினைத்து கொண்டு பாண்டிய நாட்டு மன்னை, சேர நாட்டு மன்னை, மலையாள நாட்டு மன்னை, சோழ நாட்டு மன்னை, இப்படி ஒவ்வொரு நாட்டு மன்னனும் ஈழம், பாண்டி, யாழ்ப்பாணம், கொங்கு, வங்காளம், ஆஹ் பப்பள தேசம், பல்லவ தேசம்,
இதுதானா? அதானே கேட்டேன். சரி. ஆமா. ஆமா. சரி. சரிதான். சரி. ஆமா. குமுதம் குச்சிதம். ஆ ஆமா.
பவுன் ராஜ்யம், ஏகயம்,
பவுன் ராஜ்யம்,
ஆமா.
இப்படி.
ஆ
இப்பேற்பட்ட ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் அத்தனை பேர்களும் வேடிக்கை பார்க்கான்.
ஆமையா. சரிதானே.
ஒவ்வொருவரையாக வர சொல்லி இந்த சிவதனுசை வளைக்க சொன்னார்கள்.
சரி. சரிதானே.
வந்தவங்களுக்கு யாருக்குமே முடியல.
முடியல முடியல.
ஒருவன் வளைச்சு பார்த்தான், வில்ல வளைக்கத்தான் செஞ்சாரு, தேங்காய் துண்டு அளவுக்கு தான் வளைக்க முடிஞ்சது.
சரி. ஆ ஆமா, ஒரு தேங்காய் எவ்வளோ கணம் இருக்கோ அவ்வளோ தூரம் வளைச்சிட்டாரு.
தேங்காய் துண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு வளைச்சு பார்த்தாரு, அதுக்கு மேல அடக்கி பிடிக்க முடியல.
ஆமா. அது கேட்டதுக்கு
ஆ
வில்ல விட்டா தெரிச்சு விழுந்துட்டார்.
முன்னுவா பல்லு ரெண்டு போச்சு.
ஆமா, தெரிச்சு விழுந்ததுல முன்ன இருக்க ரெண்டு பல்லும் போச்சு.
சரி. ஆ சரிதானே.
அதுக்கடுத்து ஒரு அரச மன்னை வந்தார்.
வந்தார்.
அவரும் வளைத்து பார்த்தார்.
பார்த்தார்.
அவரும் வளைத்து பார்க்கும்போது அவருக்கு வளைக்க முடியல.
என்ன முடியல.
குப்புற விழுந்துராம
யாமியா வளைக்க முடியலன்னு கேட்டதுக்கு,
தலை கீழே அடிக்க போகுது.
ஆ
யாமியா வளைக்க முடியலன்னு கேட்டதுக்கு, ஆ எனக்கு முறை சரியா இல்லை, எனக்கு சி
ஏ வில்லு வளைக்க தானே வந்த, அப்புறம் ஏன் வில்ல உன்னால வளைக்க முடியல? என்ன முறை சரியில்லை?
சீதாதேவி எனக்கு சித்தப்பா மகா,
அதே தான் சி
சீதாதேவி சித்தப்பா மாமான்னா அப்புறம் இங்க எதுக்கு வந்த நீ இந்த அரசபைக்கு?
முறை தெரியாம வந்துட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்
ஆ போவாத, கல்யாணம் முடிஞ்சாலும் சாப்பிட்டு போ,
அப்படியா?
அப்படியா
அப்படி ஓரமா போய் உட்காரு.
உட்காரு.
ஆ
ஆ
அப்படின்னு ஒரு நாட்டு மன்னன் போயிட்டார்.
சரிதான்.
இன்னும் ஒரு நாட்டு மன்னன் வந்தார்.
சரிதான்.
சிவதனுசை பிடிக்கத்தான் முடிஞ்சது, அசைக்க கூட முடியல.
ஆ தூக்கவே முடியல.
தூக்க முடியலையா?
ஆ
அசைக்கவே முடியலங்க.
இன்னொரு ஆமா இன்னொரு
நான் வில்ல தூக்க முடியல.
ஆஹ்
நாட்டு மன்னன் ஓடியாந்தான்.
சரி.
நான் வில்ல நான் தான் வளைக்க போறேன், சீதாதேவியை நான் தான் கட்ட போறேன் அப்படின்னு ரெண்டு பக்கம் கொசை தட்டி ஓடி வந்தான்.
ஆ அப்படியா? சரி.
வந்து நாலஞ்சு பல்ட்டி அடிச்சான், அஞ்சாறு சிலாவரிசை போட்டான், கொசத்தை தட்டினான், வில்லு பக்கம் வந்தான்.
சரி. சரிதான். சரி. ஆ
அப்படியே லேசை தூக்கி பார்த்தான்.
ஐயோ.
தூக்கும்போது குப்பரை விழுந்துட்டான்.
ஆ சரியா போச்சு.
குப்பரை விழுந்தோன்னே என்னாச்சு?
ஆ கூணும் போயிரும்.
ரெண்டு பல்லு போச்சு.
அப்படி போயிருச்சோ?
திரும்பி தலை தலையை குனிஞ்சு தள்ளி நிமிந்து பார்க்காம ஓடியே போயிட்டான்.
அதேதான் அதேதான்.
ஆமா.
அப்ப வந்த நாட்டு அரசர்கள் யாவராலுமே சிவதனுசை வளைக்க முடியல.
ஆ முடியவில்லை.
கடைசியாக விஸ்வாமித்ர மாமுனிவரும் லட்சுமண பெருமாளும் ஹரிராமமூர்த்தியும் அரண்மனையிலே வந்து அவங்களும் ஆளோட ஆளா உட்கார்ந்துருக்காங்க.
ஆமையா. ஆமா. ஆ சரிதானே.
அவங்களுக்குன்னு ஒரு தனி சோபா அப்படி ஆசனத்துல இருக்க, அப்ப இந்த தச தசரத மன்னனாகப்பட்டவர் தவமிருந்து பெற்றெடுத்த திருமகன் ஹரிராமமூர்த்தி அமர்ந்திருக்கும் போது ஜனக மகாராஜாவுக்கு ரொம்ப வருத்தம்.
ஆமா சோபா இருக்க திருமகன் என்ன கடுமையான வருத்தம்
இத்தனை நாட்டு அரசர்கள் இருந்து என் மகளை மணம் முடிக்கும் வீரம் யாருக்கும் இல்லையா?
இல்லையா?
அப்ப என் மகளுக்கேத்த மாப்பிள்ளை இந்த உலகத்திலே இல்லையா அப்படின்னு கவலைப்பட்டார்.
கிடைக்காதா ஆஹா.
அப்ப விஸ்வாமித்திர மாமுனிவர் இதை கண்டு ஹரிராமனை கண் சாடை காட்டினார்.
சரி. ஆ காட்டினார்.
கடை கண் காட்டிய உடனே ஸ்ரீராமமூர்த்தி சிவதனுசை எடுத்து வளைக்க வேணும் என்று வீராதி வீரன் அல்லவா, வீரம் கொண்ட ஸ்ரீராமமூர்த்தி சிவதனுசையை வளைக்க வேணும் என்று.
என்னாச்சு? வேண்டுமென்று ஆமையா. என்ன வேண்டுமென்று
ஸ்ரீராமமூர்த்தின்னா சும்மாவா?
அதானே.
தெய்வ பிள்ளை அல்லவா?
ஆமையா.
ஹரிராமமூர்த்தி என்றால் அச்சுதனின் அவதாரம்.
ஆமா
வைகுண்டத்தில் கொலுவிருக்கிறாரே என் பெருமானுடைய திருவுருவமாக ஸ்ரீராமமூர்த்தி சிவதனுசை வளைக்க வேணும் என்று மிதிலாபுரி பட்டணத்தில் மிதிலாபுரி பட்டணத்தில் சிவதனுச வளைப்பதற்கு ஸ்ரீராமன் வாரார்.
ஆமா. வேண்டுமென்று
அத்தனை பேர் முன்னால் ஹரிராமன் வந்தெல்லாம் விளையாட்டு பொருள் போல இடது கையால் தூக்குவாரா, அதை இடது கையால் ஏந்துவார், வலது திருக்கரத்தால் வில்லதைத்த வளைப்பார். சிவதனுச வளைப்பாரா, சிவதனுச வளைப்பாரா ஸ்ரீராமமூர்த்தியா.
ஏ சிவதானுசா வளைப்பா சிவதானுசா ஏ ஸ்ரீராமமூர்த்தியாக ஏ ஆ.
அப்போ விளையாட்டு பொருள் போல் இடது கையால் தான் எடுத்து வலது கையால் வளைப்பார்.
போல
ஸ்ரீராமமூர்த்தி சிவதனுசை எடுக்கும் போது ஐயாவுக்கு விளா விளையாட்டு பொருள் மாதிரி, கனமும் இல்லை பெரிதாவும் தெரியல, விளையாட்டு பொருளா இடது கையால் எடுத்தார்.
சரி. சரிதானே. ஆமா. இல்ல. ஆஹா.
வலது கையாலே சிவதனுசை வளைத்து நாணல் ஏற்ற சிவதனுசு முறியக்கூடிய நேரமும் அன்னைக்கு அந்த அளவுக்கு.
ஆமா. ஆஹா. அப்படி பலனா வளைத்தார்.
ஆமா, ஏன்னா சீதாதேவிக்காகவே பிறந்தவர் ஸ்ரீராமமூர்த்தி, ஸ்ரீராமனுக்காக பிறந்தவள் சீதாதேவி.
சரி. ஆ ஆமையா. ஆமா.
சிவதனுசை ஸ்ரீராமமூர்த்தி வளைத்த போது ஜனக மன்னன் ஆனந்த சந்தோஷப்பட்டு அரண்மனையில உள்ளவங்க அத்தனை பேரு கூக்குரல் சத்தம் போட்டு கையை தட்டி, தேவர்களோ மூவர்களோ இந்திரனோ அவருடைய திருமகனோ வீராதி வீரனாக சூராதி சூரனாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி எல்லோரும் எழுந்தரித்து ஸ்ரீராமமூர்த்தியை பாராட்டினார்கள்.
என்னய்யா? ஆமா. சரி. ஆ ஆமையா. இருக்கின்றானே. சரி. ஆஹா.
ஸ்ரீராமமூர்த்தியை பாராட்ட சீதாதேவி அவருக்கே மணமுடிக்க வேணும் என்று இவர்கள் இரு பேர்களுக்கும் திருமணம் என்று சொல்லி அயோத்தியாபுரி பட்டணத்திலே ஹரிராமமூர்த்தியின் தாய் தகப்பனுக்கு அழைப்பு கொடுத்தார்கள்.
ஆமையா. வேண்டுமென்று ஆமையா. ஆமா. ஆ. சரி.
அங்கிருந்த அனைவர்களும் மக்கள் எல்லாம் புறப்பட்டு வர இரு வீட்டார் சம்மதத்தோடு இரு பேர்களும் இரு மனங்களும் இணையும்படியாக திருமணம் என்று சொல்லி ஸ்ரீராமனை மாப்பிள்ளையாகவே அலங்கரித்தார்கள்.
வரும்போது ஆமையா. ஆமா. ஆமையா.
சீதாதேவியை மணப்பெண்ணாகவே ஏழெட்டு தோழிகள் எல்லாம் இணைந்து அவளை மணப்பெண்ணாகவே அலங்கரித்து மணவடை பந்தலிலே அமர வைத்து அந்த ஹரிராமமூர்த்தி அவர் ஹரிராமமூர்த்தி அவர் திருமாங்கல்யம் தான் எடுத்து திருப்பூட்டின சீதையைத்தான் மாங்கலியம் தான் முடித்து மாங்கலியம் தான் எடுத்து மனம் முடித்தார் சீதையைத்தான்.
ஆமையா. அமர வைத்து
மாங்கல்யம் தானெடுத்து மாங்கல்யம் ஏ மணமுடி தாசீதையத்தாயே ஏ
அப்ப சீதையைத்தான் மனம் முடித்தார். ஸ்ரீராம மூர்த்தி அவர் அவர் மாங்கலியோ தான் எடுத்து
மூர்த்தியாவ தானெடுத்து
மங்கையர்க்கு போட்டு வாராட்டு.
வாரா
அப்ப மாங்கலியோ தான் தரித்து
தானெடுத்து
மாலையது மாத்துவாரார்.
வாரா
அங்கை மாலை மாத்தும் வேளையில
ஐயா வேளையிலா
மாதவர்கள் ஒன்று கூடி
கூடிய
கூடி
அங்கே ஒன்று கூடி
கூடிய
கூடி
அவருக்கு மணி கொலவ போடுவார்.
போடுவாரா.
மங்கையர்கள் ஒன்று கூடி ஏ மணிக்குலவையது போடுவாரா.
அக்கினி வளமை வந்த அம்மை மிதித்த அருந்ததியின் முகம் பார்த்து ஹரிராமமூர்த்தி அன்னை சீதாதேவியோடு திருமண கோலமாக தன்னுடைய தாய் தகப்பனோடு உற்றார் உறவினர்களோடு அயோத்தியாபுரி வட்டணத்திற்கே இருவேர்களுமாகவே திருமண கோலமாகவே வருகிறார்கள்.
ஆமையா. ஆமா. சர்தா வருகின்றார்கள்.
கல்யாண ராமனும் கன்னிராமனாக சென்ற கல்யாண ராமனாகவே திருப்பி தருவேன் என்று சொன்னாரே விஸ்வாமித்திர மாமுனிவர்.
ஆ. ஆமையா.
அந்த வார்த்தையை நிறைவேற்றி கன்னிராமனை கல்யாண ராமனாக அயோத்தியாபுரி பட்டணத்திற்கு அழைத்து வந்தார்கள்.
சரி. ஆமா வந்தார்கள்.
ஸ்ரீராமமூர்த்தியோடு சீதாதேவியுமாக கல்யாண கோலமாகவே அயோ.
அமைய
என் பேர் தமிழரசி. கலிங்கப்பட்டியிலேருந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் மாதவியோட வில்லுப்பாட்டு பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிக்கும் அவளை. எப்போதுமே யூடியூப்பில் வீடியோவில் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்கறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீக்கிரமாக முடிஞ்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப பிடிக்கும் அவளை, மாதவியை. Thank you so much Madhavi. நல்லா இருந்துச்சு கச்சேரி.